என்ன தொட்டாலும் காலையில் நீ வேற வண்டியில் போயிடுவ. என் வண்டியில் வர்றவன் பூரா பேடிச்ச மாதிரியே உட்காந்துருப்பாங்க.
ஆமா, உன் கூட வந்துட்டால் நீ பொழந்து தள்ளிடுவ. போமுண்டா.
ஒரு வாத்தியா இருக்க மரியாதையை பாத்தியா?
ஒரு மாசமா உன் கூட தான்டா வரேன். நான் குருட்டு கொக்கு மாதிரி சும்மாதான் உட்காந்துருக்கேன். உன் பெர்ஃபார்மன்ஸ் இல்லையே ப்ரோ.
அது எவன் ஏகி விட்டானா பரவாங்க சாப்பிட்றேன். இப்போ சாட்டா அடிக்கிறாரா? ஒரு உள்ள சிரிக்கலைங்க. போய் மண்டி ஓடு ஓடு.
எங்க ஓடட்டும்?
அவனை சொன்னத உன்னே சொல்ல மாட்டேன். உனக்கு என்னைக்குமே நான்
உன் மோதிரத்தை பார்க்கையில
ஒன்று என்னைய தடவை ஓடு, நீ தடவிட்டு போ.
ஆளுக்கு பாதி அமாவாசைக்கு ஒரு ஆள், பௌர்ணமிக்கு ஒரு ஆள். சரி பிளங்கு பிளங்கு.
உன் வீட்டுக்கு நான் புடலங்கையா இருப்பேன்.
அந்த புடலங்காய்க்குள்ள நான் விதையா இருப்பேன்.
நான் சுடுதண்ணி போட்டு வேக வச்சிருவேன்.
நீ வேக வச்சாலும் நான் வெந்துக்கிட்டுனாலும் மறைச்சிட்டு மறைச்சிட்டுன்னு பின்னாடியே வருவேன்.
நீ படுக்கும்போது நான் கொசுவத்தியா இருப்பேன்டா.
நீ படுத்ததுக்கு அப்புறம் உனக்கு பின்னாடி கூடி நான் குசுவா போவேன்.
கொசுவத்திக்கு எங்க டைமிங் அடிச்சான் பாரு. வாழ்த்துக்கள் ப்ரோ. ஃபியூச்சரில் நீங்கள் விஜய் டிவி கலக்க போது யாரில் போகிற மாதிரி இருக்கும். I love you Kokila, love you. கதைக்காகத்தான். அதுக்காக லவ் you சொவி சொல்லிட்டு எல்லா பிள்ளையும் வீட்டுக்கு கூட்டு போனால் நான் கெடா மற்ற வேண்டியதேன். இது தொழில். வாழ்த்துக்கள் தம்பி. அது உங்களுக்கு அக்கா வேணும், நான் உனக்கு மாமா வேணும். கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா? ஓகே. செய்வனம் கோளாறாவே. செவ்வரணி தோட்டத்தில் மரவள்ளியா.
ஏய்,
ஏன் செவ்வரளி தோட்டத்தில் மரவள்ளி முளைக்காதோ?
பாட்டை மாத்தி பாடாதீங்க.
மரவள்ளி தங்கச்சிதான் முத்துவள்ளியா.
ஏய், எத்தனை பேரியா?
முத்துவள்ளி சித்தி மக சோழவள்ளியா.
சோழவள்ளி அக்கா மக முருகவள்ளியா.
முருகவள்ளி மாமே மக கற்பகவள்ளியா.
கற்பகவள்ளி அண்ணே மக அம்சவள்ளியா.
செவ்வரணி தோட்டத்தில் ஒன்ன நினைச்சு செந்தக்கிட்ட பாடதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவும் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டமும் போகுது உள்ளே. செவ்வரணி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு செந்தக்கிட்ட பாடதையா இந்த மனசு.
ஒரு அக்கா தம்பி செய்யற வேலையா படி ராஸ்கல். என்ன பண்ணீங்க?
இல்ல, அக்காவை எதனால ஒரு உதவி வேணுமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
உதவிதே பண்ண சொன்னேன், ரெண்டு படி உளுந்த போட்டு ஆடிக்கிட்டு இருக்கீங்களே.